அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். அத்வைதாசவ நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நாளைய தினம் பார்த்திங்கன்னா தமிழ் மாதத்தினுடைய பூரண மாதம் அப்படின்னு சொல்லுகின்ற பங்குனி மாதத்தினுடைய அமாவாசை, திங்கட்கிழமை அமாவாசை வருது. திங்கட்கிழமை அமாவாசை வந்தால் அன்றைய தினம் நாம் செய்கின்ற பூஜைகள் நமக்கு அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அமா சோமாவதி விரதம் அப்படின்ற இந்த சோமவதி விரதத்தை ஆச்சரிப்பாங்க. அது வந்து நாம் வேறு பதிவில் வந்து பார்க்கலாம். ரொம்பவே அற்புதமான நாள் நாளைய தினம். எப்படி சனிக்கிழமை வந்து பிரதோஷம் வந்தால் ரொம்பவே சிறப்போ, அதே மாதிரி திங்கக்கிழமை அமாவாசை வந்தால் ரொம்ப சிறப்பு. அன்றைய தினம் நாம் செய்கின்ற ஸ்நான தான ஜப ஹோமங்கள் இவை எல்லாமே நமக்கு அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸ்நானம் அப்படின்னா நாளைய தினம் வந்து ஆறுகளில் வந்து குளிப்பது. அதே மாதிரி வந்து ஸ்நான தானம், நாளை செய்கின்ற தானங்கள் வந்து ரொம்பவே சிறப்பு பொருந்தியது. நாளை செய்கின்ற ஜபங்கள் சிறப்பு பொருந்தியது. நாளை செய்கின்ற ஹோமங்கள் சிறப்பு பொருந்தியது. இதை பற்றி தனி பதிவில் நாம் பார்க்கலாம். எதற்காக சொன்னேன் அப்படின்னா, ரொம்பவே சிறப்பு பொருந்திய நாள் அப்படின்றதுனால நாளைய தினம் உப்பு பரிகாரம் செய்யும்போது கூடுதலான நல்ல பலன்கள் கிடைக்கும். நம்முடைய சேனலில் நிறைய பேர் வந்து உப்பு பரிகாரம் மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா பரிகாரங்களையும் செய்து ரொம்ப நல்ல பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தினம்தோறும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த ஃபீட்பேக்கை நான் வந்து கம்யூனிட்டியில் வந்து போஸ்ட் பண்ணுறேன், நீங்கள் வந்து பாருங்கள். அது உங்களுக்கு வந்து ஒரு அதாவது மோட்டிவேஷ்னலாக இருக்கும். அடுத்து வந்து அமாவாசை உப்பு பரிகாரம் செய்து உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைச்சது அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மற்றவர்களுக்கு வந்து அது வந்து ஒரு உத்வேகத்தை கொடுத்து வாழ்க்கையில் நல்லபடியாக நாம் வாழலாம் அப்படின்ற நம்பிக்கையை கொடுக்கும். நம்முடைய அத்வைதா 786 நிறைய பதிவுகள் வந்து உங்களுக்காக கொடுத்துட்ருக்குறேன். வேணும் அப்படின்றவங்க பார்த்து பயன்பெறுங்க. நம்முடைய அத்வைதா 7ல் ஜாயின் பட்டன் இருக்குது, சூப்பர் thanks இருக்குது. வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா யூடியூப் வந்து நமக்கு கொடுத்துருக்கு. அது வேணுன்றவங்க நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணும்போது உங்களுக்குன்னு சொல்லிட்டு தனியாக சிம்பிள் அது காட்டும். அப்போ வந்து எமர்ஜென்சி ஏதாவது கேள்விகள் கேட்கணும். நிறைய பேர் வந்து உங்ககிட்ட நான் தனியாக பேசணுமா, உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க அப்படிலாம் கேட்குறாங்க. இது வந்து சோஷியல் மீடியா அப்படின்றதுனால தனிப்பட்ட ஃபோன் நம்பர் நம்மளால் கொடுக்க முடியாது. இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குது, அடுத்து வந்து மெயில் இருக்குது, அதில் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம். அல்லது சூப்பர் தேங்க்ஸில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம். அது வந்து தனியாக தெரியும். அப்படி இருக்கும்போது அது ஏதோ எமர்ஜென்சியாக கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்து உங்களுக்கு உடனுக்குடனே பதில் சொல்லுவேன். இது வந்து யூடியூப் நமக்கு கொடுத்துருக்கிறதுனால நாம் அதை பயன்படுத்திக்கலாம், விருப்பம் உள்ளவர்கள், அவ்வளவுதான். அடுத்து வந்து அமாவாசை உப்பு பரிகாரம் ரொம்பவே சிறப்பு பொருந்தியது. நிறைய பேர் செஞ்சுட்டு வராங்க. பல புது சகோதரிகள் வந்து சேர்ந்துட்டுருக்குறாங்க நம்ம சேனலில். அவங்க வந்து நாங்கள் நாளைய தினம்தான் முதல் முதலாக செய்ய போகிறோம், ரொம்ப ஆவலாக காத்துட்ருக்குறோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. எல்லாருமே செய்யுங்க, கண்டிப்பாக வந்து நல்ல பலன்கள் கிடைப்பது உறுதி. தங்க நகை அடகுல இருந்தால் அந்த நகையை மீட்டலாம். அடுத்து வந்து கடன்கள் இருந்தால் அதுவும் அடைவதற்கு இது வழி செய்யும். தங்க நகை கடன்கள் அடையணும் அப்படின்னாலே நமக்கு பணம் வரணும். அப்போ இந்த பணம் வருவதற்கு உண்டான வழிகளையும் இது வந்து நமக்கு இன்னராக ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வந்து கிடைக்கும். நீங்கள் பணம் எங்கேயாச்சும் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வந்து திரும்ப வரும். இப்படி நிறைய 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 விஷயங்கள் இந்த அமாவாசை உப்பு பரிகாரத்தினால நடந்திருக்கு. அமாவாசை உப்பு பரிகாரம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிந்த ஒன்று. ஆனால் குறிப்பிட்ட நேரத்தில் செய்யும்போது அதிகப்படியான லாபங்கள் என்பது கிடைக்கும். இப்போ புதுசாக சேருகின்ற சகோதரிகளுக்காக என்ன செய்யணும் அப்படின்றத சொல்கிறேன். மஞ்சள் கலர் காட்டன் துணி வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அல்லது பட்டு துணியாக இருந்தால், அதாவது ஷைனிங்காக இருக்கக்கூடிய துணியாக இருந்தால் ரொம்ப சிறந்தது. அதை எடுத்து கையளவு உப்பு வச்சு அதில் 1 ரூபா அல்லது 5 ரூபா வச்சுட்டு, நகை இருந்தால் உங்ககிட்ட மூக்குத்தியினுடைய அந்த திருகாணின்னு சொல்லுவாங்களே அது மட்டும் வச்சுட்டு, அல்லது உடைந்து போன நகைகள் ஏதாவது சின்ன பீஸ் இருந்தால் கூட அதில் வச்சுட்டு கட்டிட்டு நிலைவாசலை சென்டரில் வந்து நீங்கள் அதை மாட்டி விட்டுடுங்க. அதற்கு கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வச்சு ஊதுவத்தி காட்டி சுவாமி கிட்ட வேண்டி கட்டி விட்டுடுங்க. அடுத்த அமாவாசை மறுபடியும் அதை எடுத்துட்டு உப்பை வந்து தண்ணீரில் கரைச்சி அது கரைந்த பிறகு கால்படாத இடத்துல வந்து கொட்டுங்க. செடியிலலாம் கொட்ட வேண்டாம், கால்படாத இடத்துல கொட்டணும். அப்படி இல்லைன்னா ஷிங்கில் வந்து கொட்டுங்க. இதுதான் இந்த உப்பு பரிகாரம் செய்கின்ற முறை. இப்போ பழசாக செய்கிறவங்களுக்கு உங்களுக்கு தெரியும், நாளை தினம் இந்த மூட்டையை வந்து நம்ம எடுத்துட்டு அந்த உப்பை நல்லா கரைச்சிட்டு பிறகு தான் அது கரையும். அதை வந்து கால்படாத இடத்துலையோ ஷிங்க்லேயோ கொட்டிட்டு அந்த துணியை வந்து வாஷ் பண்ணிவிட்டு நாம் சொல்லுகின்ற நேரத்தில் வந்து நீங்கள் மறுபடியும் இந்த உப்பை வந்து தயார் பண்ணிவிட்டு உங்களுடைய குல தெய்வம், இஷ்ட தெய்வம், கிராம தெய்வம், உங்களுடைய முன்னோர்கள் எல்லாரையும் வேண்டி நல்லா ஒரு தூபம் போட்டு அதில் வந்து இந்த மூட்டையை காட்டிட்டு நிலைவாசலுக்கு வெளியில் நீங்கள் வந்து கட்டி விடுங்க. இது வந்து இப்படி தான் செய்யணும். ஒருவேளை நிலைவாசலுக்கு வெளியில் கட்ட முடியல, உள்ளே கட்டலாம்.
அடுத்து வந்து ஜன்னலையும் கட்டலாம். நிலைவாசலை கட்டும்போது அந்த வாசக்காலுக்கு வந்து நீங்கள் ஆணி அந்த மாதிரிலாம் அடிக்காதீங்க. அதற்கு மேலே அதாவது சுவரில் வந்து அடிச்சுட்டு மாட்டுங்க. அப்படி இல்லைன்னா நிறைய வந்து இந்த மாதிரி மாட்டுறதுக்கெல்லாம் நிறைய வந்திருக்கு ஆன்லைன் ஷாப்பில். அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கி மாட்டி விடலாம். இந்த மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக வந்து நமக்கு பணம் எந்தெந்த வழிகளில் எல்லாம் வரணுமோ அந்தந்த வழிகளில் பணம் வந்து வரும். இந்த உப்பு வந்து மகாலட்சுமி தாயாரினுடைய சொரூபம். அது மட்டும் இல்லாமல் இது கடலில் இருந்து கிடைத்தது. இந்த உப்புக்கு இயற்கையில் இருக்கின்ற நல்ல சக்திகளை வந்து உள்வாங்குகின்ற தன்மை உண்டு. அதனால் வந்து இந்த உப்பு பரிகாரத்தை நாம் செய்யும்போது இத்தனை பேருக்கும் வந்து நல்லது நடந்திருக்கு. அதுதான் வந்து இந்த ஒரு உப்பினுடைய தன்மை. அதே மாதிரி உப்பு தீபம் கூட நமக்கு அவ்வளவு சிறப்பு பொருந்தியது. உப்பு தீபத்தை ஏற்றின அனைவருமே வந்து நல்ல பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நாளைய தினம் நாம் செய்ய வேண்டிய உப்பு பரிகாரத்தினுடைய நேரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். பிரம்ம முகூர்த்த நேரம் 3 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளே நீங்கள் செய்யலாம். அதற்கு வந்து நேரம் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது, செய்யலாம். அடுத்து வந்து காலையில் 6லேருந்து 7:30 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சிடுங்க. அந்த நேரம் தவறிவிட்டது அப்படின்னா 12 மணியிலிருந்து 1:30 மணிக்குள்ளே செய்யுங்க. அந்த நேரத்திலையும் உங்களால் செய்ய முடியல அப்படின்னா மாலை 6 மணியிலிருந்து 7:30 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்தை எல்லா நேரத்திலையும் செய்யலாம். ஆனால் குறிப்பிட்ட நேரத்தில் செய்யும்போது நமக்கு வந்து கூடுதலான பலன்கள் என்பது கிடைக்கும். அதனால் வந்து நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை இந்த நேரத்தில் செய்யுங்க. அடுத்து சில சகோதரிகள் கேட்டிருந்தாங்க, முன்னோர்கள் வழிபாடு செய்த பிறகுதான் உப்பு பரிகாரத்தை செய்யணுமா அப்படின்னு. அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. எப்பொழுது வேண்டுமானாலும் நம்ம வந்து இந்த உப்பு பரிகாரத்தை செய்யலாம். அதனால் நாளைய தினம் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வந்து உப்பு பரிகாரம் செய்யும்போது உங்களுக்கு எல்லா விதமான கடன்களும் வந்து ஒரே நாளில் அடையும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ 100 ரூபாய் கடன் இருந்தது உங்களுக்கு அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 10 வருஷமாக அது தீரவே இல்லை அப்படின்னா, இந்த பரிகாரம் செய்த பிறகு 1 ரூபாய், 2 ரூபாய், 3 ரூபாய், 4 ரூபாய், ஒரு நாள் திடீர்னு 10 ரூபாய் கடன் அடையும், ஒரு நாள் 50 ரூபாய் கடன் அடைஞ்சிருக்கும், ஒரு நாள் 100 ரூபாய் கடன் அடைஞ்சிருக்கும். இந்த மாதிரி தான் நம்ம ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் வாங்கியிருந்தால் கூட இந்த பரிகாரம் செய்யும்போது இத்தனை நாள்கள் நீங்கள் வந்து இந்த பரிகாரம் செய்யலை, உங்களுக்கு தெரியல அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 1 லட்ச ரூபாய் கடன் இருந்தால் இந்த பரிகாரம் செய்த பிறகு ஒரு 10,000, 5,000, அடுத்து வந்து ஒரு 20,000, 50,000 அப்படிலாம் வந்து படிப்படியாக படிப்படியாக கடன்கள் வந்து அடையும். அந்த கடன்கள் அடைவதற்கு உண்டான பணத்தை வந்து இந்த பரிகாரம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பரிகாரத்தினால நமக்கு ஒரு ரூபாய் கூட செலவே கிடையாது. செலவில்லாமல் நம்முடைய சேனலில் பார்த்திங்கன்னா நம் நாட்டில் மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் கூட நிறைய பேர் செய்து நல்ல பலன் வந்து கிடச்சிருக்கிறாங்க. நாம் பார்த்திங்கன்னா ஜோசியர்கிட்ட போகிறோம், ஜாதகம் வந்து காட்டுறோம், அல்லது மற்ற யார்கிட்டையாவது எடுத்துகிட்டு போகிறோம். அவங்க வந்து ஆயிரக்கணக்கில் இதை செய்யணும் அதை செய்யணும்னு சொல்லுவாங்க. 1 லட்ச ரூபாய் செலவாகும், 20,000 செலவாகும், 50,000 செலவாகும் அப்படிலாம் சொல்லுவாங்க. கோவிலுக்கு போகணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த பரிகாரம் வீட்டில் நாம் சமையலுக்கு பயன்படுத்துகின்ற உப்பு ஒரு கைப்பிடி 1 ரூபாயோ 5 ரூபாயோ வச்சுட்டு தங்கம் இருந்தால் வைங்க, இல்லைன்னா பரவாயில்ல, அவ்வளோதான். இதில் ஏதாவது செலவு இருக்கா? செலவே இல்லாமல் நல்ல ஒரு மாற்றத்தை தருகின்ற பரிகாரம் அப்படின்னா அது வந்து உப்பு பரிகாரம் தான். ரொம்ப எளிமையான பரிகாரம். எந்த பரிகாரம் என்னால் செய்ய முடியல, நேரம் இல்லை அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் கூட இந்த பரிகாரம் செய்து நல்ல பலனை வந்து அடைஞ்சிருக்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை எல்லாருமே செய்து பயன்பெறுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு புதிய பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.